ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ராகினி வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க இல்லையா காவேரியை, அவங்க அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே வராங்க. எப்படி சொல்கிறது, நம்ம சொன்னால் நம்மளை விட்டு போயிடுவாரா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு ஒரு கோயிலில் வந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும் போது இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாத்தா உட்காந்துருக்கும் வீட்டில் வந்து உட்காந்துருக்கும் போது விஜய் வந்து கேட்குறாரு, எங்கே தாத்தா காவேரியை காணோம் அப்படின்னு சொல்லும்போது, என்னடா நான் உன் கூட தான் போயிருக்கான்னு நினச்சிட்ருக்கேன், நீ என்ன என்கிட்ட வந்து கேட்குற அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை தாத்தா வெளியில் போகிறேன்னு சொல்லி சொன்னால் அதனால தான் வந்து நான் வந்து சரின்ட்டு போனேன் அப்படின்னு சொல்லும்போது காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாரு. காவேரி அட்டன் பண்ணி என்னங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னாச்சு ராகினி கூட போனையே அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து அதை சொல்லாமல், நான் அக்கா கூட வெளியில் போகிறேன், நீங்கள் நான் வர லேட்டாகும், என்ன நீங்கள் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. என்ன ஒரு மாதிரி டல்லாக பேசுகிற அப்படின்னு சொல்லி காவேரிகிட்ட விஜய் கேட்குறாரு. ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து காவேரி வந்து விஜய் வந்து சொல்லிகிட்ருக்காரு. காவேரி பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. பாப்பா என்ன நடக்குதுன்னு சொல்லி.